ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர மகரம் ராசியின் பதிவாகும். இந்த மகர ராசியின் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாக. இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கண கடகராசிக்காக தான் அந்த பதிவு பார்க்கணுமா நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணமாக இருந்தும் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக நீங்கள் பலன் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படி பா சிறப்பாக ஒத்து வருங்க. சிறப்பாக நீங்கள் இதில் பயணிச்சிக்கலாம், நீந்திக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ எத்த எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது ஏழு கோடி எட்டு கோடியும் தசை திசைங்க, சனி திசை. ஓகேங்களா? இதில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாடு இருக்குன்னு கேட்டிங்கன்னா சனி திசை பத்தொம்பது ஆண்டுகளும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கால அளவு பார்த்தீங்கன்னா எட்டு இது இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒன்பது நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் பாவமான மகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும். திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் வரையும் செ அவங்க செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஆகிய மூணு கோடி பன்னெண்டு கோடியுமே அங்கே பயணித்து எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏழு சம்மந்தப்படுறாங்க. ஏழு சம்மந்தப்பட்டு ரெண்டு சம்மந்தப்பட்டு அது மூணு பன்னெண்டு அது மாதிரி சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா? வருமானத்தை மோட்டிவில் போகிறது, இந்த மாதிரி காலகட்டங்களில் கள்ளத்தரத்து மூலியமாக நம்ம வருமானத்தை ஏற்றுறது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்து நான் அந்த லக்கணத்தை பார்ப்பார் புதன். ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வருமானம் தேடி வருமோ, கண்டிப்பாக வருமானம் தேடி வருங்க. அப்போ எங்கேருந்து தேடி வரும்? நம்மளால தூரமாக தான் தேடி வரும். ஓகேங்களா? நம்ம இருப்பிடத்து பக்கத்துலேயே ஒரு தொழில் ஸ்தாபனம் இருக்கும், வேலை இருக்கும், நம்மளுக்கு அங்கேருந்து வராது. நம்ம வந்து இடம் விட்டு இடம் மாறுது நமக்கு வருமே தவிர அதே இடத்துலேருந்து வராது. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாநிலம் மாவட்டம், மாவட்டத்து மாவட்டம், ஏரி விட்டு ஏரி தான் நம்ம வருமே தவிர நம்மளுக்கு பக்கத்துலேருந்து வராதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அப்போ அது மூலியமாக நான் அணுகும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பான சிறப்பாக இருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட எப்பயுமே நான் பா பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம ஒன்று கூட்டாளிங்களோட இணைஞ்சு பார்ப்போம், வருமானத்தை ஈட்டுவோம். இல்லை நம்மளோட கலத்துறதை நம்ம துணைவார் உடைய இணைஞ்சு நம்ம வருமானத்தை பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துலையும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், நல்ல அனுகூலம் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசு சம்மந்தப்பட்ட அர அரசியல் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட தொடர்பு கொண்டு அவங்க மூலியமும் நல்ல ஒரு பழக்க வழக்கம், அவங்க மூலியமும் நல்ல ஒரு வருமானம், அவங்க மூலியமும் செ செயல்பாடு, நம்மளோட செயல்திறனை ஏற்றிக்கிறது, வளர்த்திக்கிறது, இந்த மாதிரி செயல்திறன் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நல்ல விதமான ஒரு பாயிண்டாக ஏற்படுத்தி நல்ல பாயிண்டாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் புத்தி நல்லா அருமையாக சிறப்பாக நம்மளுக்கு வேலை செய்யும், கரெக்டாக கட்டாயம் அருமையாக சிறப்பாக வேலை செய்யுங்க. ஓகேங்களா? அது இருக்கிறது நட்பு வீடு, நட்பு சாரம். ஓகேங்களா? அப்போ அதிகாரப்பூர்வமாக த தான் தான் புத்தி தனக்கே உதவிங்கிற மாதிரி நம்ம இந்த செயல்பாடு இருக்குங்க. இனி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திருவோண சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் நின்று புதன் எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்படுது. அப்போ ஒன்றே சம்மந்தப்படுறாங்க. அது மேலே மூணு பன்னெண்டு சம மூணு பன்னெண்டு பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வளர்ச்சிக்காக நாமளும் என்ன பண்ணுவோம்? அப்போ நான் இப்போ நான் தன்னோட வளர்ச்சிக்கு நாமளும் என்ன பண்ணுவோம்னா இடம் விட்டு இடம் மாற்றுறது, ஏரியா விட்டு ஏரியா போகிறது, இந்த மாதிரி நாமளும் அமைச்சிக்குவோம். ஓகேங்களா? அந்த பாயிண்ட்டை பூரா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நன்மை கொடுக்கும், நான் கண்டிப்பாக நன்மையை தான் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு நாமளே நீதிபதி, நம்ம நாமளே அறிவு, நாமளும் நாமளே வந்து எல்லாமே நாமளே சொல்லிக்குவோம். நம்மளுக்கு நாமளே ஒரு முடிவு எடுத்துக்குவோம். நம்ம சுய முடிவு எல்லாமே இந்த இந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது நல்லாயிருக்கும், அது தூரத்து பயணம் நல்லாயிருக்கும். அது மூலியமாக விரயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுப விரயமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு பயணோட தூரத்து பயணமாக மாறும். ஓகேங்களா? அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். சில பார்த்தீங்கன்னா இந்த வாத்தியார் சம்மந்தப்பட்ட துறை துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நல்ல பாயிண்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வாத்தியார் அந்த சொல்லிக் கொடுக்குற வேலை பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் இதெல்லாம் அதிகமாக அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அனுகூலமாக இருக்கும்போது அனுகூலம் இருக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது அவிட்ட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அவிட்ட சாரத்தில் உங்களுக்கு புதன் புத்தி நான் பயணித்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? ஏழு சம்மந்தப்படுது, அஞ்சு சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஏழு சம்மந்தப்பட்டு அஞ்சு சம்மந்தம் பத்து சம்மந்தப்பட்டு அதுவும் மூணு பன்னெண்டு ச பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கூ கூட்டாக ஒரு அமைச்சு ஒரு தொழில் அமைக்கிறது. ஓகேங்களா? அப்போது ஒரு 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 பாரம்பரியமான தொழில் அமைக்கிறதுங்க. ஓகேங்களா? அப்போ சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வம்சம் வம்சம் வழியாக ஒரு தொடர்ச்சியான தொழில் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் புகழ் பட்டப்படிப்பு ப படிக்க வைப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது மேஜரான குழந்தைங்களுக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு ப படிக்கிற காலங்கள்லையும் சரி, அப்போ தொடர்பானவங்களும் இப்போ திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக திருமணம் விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் பார்த்தீங்கன்னா சட்ட ரூல்ஸ் பேசாமல் வாக்குவாதம் பண்ணாமல் அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே ஓகே சரி அப்படி செஞ்சு போனீங்கன்னாக்கா அதில் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய பாயிண்ட் இப்போ கிடைக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குதுங்க, நீ பயணிச்சு போய் சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.